மெய்கண்டாரை பார்த்து கேட்குறாங்க, ஏங்க இது எப்படிங்க இப்படி சொல்கிறீங்க? ஐயா நான் சொல்லலைங்க, எனக்கு முன்ன இருந்த பெரியவங்கெல்லாம் அப்படித்தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு உயிர் சரியை கிரியை யோகத்தை செய்தால் அதுக்குரிய சிவலோகமோ சிவ லோகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதோ சிவபெருமானுக்கு போல இருப்பதோ போய் பெறும். இருந்துட்டா அங்கிருந்து திரும்பி வரணும். வந்தால் இந்த பிறப்பில் ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைச்சா தான் அவனோடு கலக்க முடியும். இப்போ நாம் எந்த இடத்துல இருக்கிறோம்? சரியையாளரா, கிரியையாளரா, யோகத்துக்குரியவராக நிற்கிறோமான்னு நீங்கள் பார்க்கணும். நிற்கிறோம், இப்போ நம்ம நிற்கிறோம். அந்த ஞானத்துக்கான தவம் இப்போவே இருந்துச்சுன்னா இந்த பிறவி முடிவதற்குள்ள ஞானத்துக்கான வாய்ப்பு நமக்கு அமைஞ்சிரும். ஒருவேளை அமையலைன்னா சிவலோகத்துக்கு போயிட்டு திரும்பி வருவோன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் நமக்கு யாருக்கு இருக்குது யாருக்கு இல்லைன்னு நமக்கு தெரியாது. மெய்கண்டார் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன், அவர் சொன்னதை சொல்கிறேன், மெய்யை கண்டவர் சொன்னதை சொல்லுகிறோம், அவ்வளோதான். இந்த பிறவியில் அதனால் நான் சொல்வது எப்போவுமே அது விளையாட்டு போல் சிலருக்கு தோணலாம். ஆனால் ஆழமாக நான் சமய தீட்சை பெற்றவர்கள் அதுவே போதுன்னு கருதாதீங்க, சிவபூசைக்கு வாங்க. சிவபூசை பண்ணுகிறவர்கள் அதுவே போதுன்னு நினைக்காதீங்க. மந்திரத்தில் ஞானத்துக்குரியதாக இருப்பது மூன்றாவது உபதேசம்தான். அந்த மூன்றாவது உபதேசம் பெறுவது மூன்றாவது தீக்கையில் தான். எனவே நிர்வாண தீக்கை என்கிற தீக்கை நோக்கி வரணும். அதை வாங்கிட்டா நாலாவது நமக்கு பிரச்சனையே இல்லை. நமக்கு வேணும் வேண்டாம் நமக்கு அப்பாற்பட்ட இது போது திருவள்ளுவர் கலப்பதற்கு. நீங்கள் இறைவனோடு கலப்பதற்கு வேண்டியது மந்திர உபதேசம்தான். அதில் நகரம் மகரம் நீங்கி உபதேசத்தை பெறணும். அது இந்த பிறவியிலேயே வாய்க்குமானு முயற்சி பண்ணுங்க. வேண்டி நிற்கணும். அவ்வளோ கால சமயம் வாங்கியிருந்தோமா சிவபூசைக்கு போகணுன்னு நினைப்பு வச்சுக்கோங்க. சிவபூசையில் இருந்தீங்கன்னா சீக்கிரம் நமக்கு அந்த மூணாவது நிலை ஞான நிலை, அதுக்கு பேர் தான் தீக்கைன்னே பேர். ஆழமாக சொன்னீங்கன்னா அந்த ஞான தீக்கையாகிய மூன்றாவது நிலை தீக்கையை பெறணும்னு நினைங்க. இல்லைங்க நம்ம பிறந்த பிறப்புக்கு சமயம் வாங்கினதே போதுங்க, ஐயோ கடவுளே எங்கள் கூட்டத்திலேயே ஒருத்தனும் வாங்கினதில்லை, நான் தான் சமயம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடங்கி இருக்கிறீங்கன்னு அர்த்தம், இன்னும் முற்று பெறாது. எனவே ஞானத்துக்குரியதை இந்த பிறவியிலேயே பெறணும்னு நினைக்கிற நினைப்பு உங்கள் நெஞ்சுக்குள்ளே தீவிரம் அடையணும், விருப்பம் வரணும். நீங்கள் விரும்பினா கொடுக்காம எங்கே போக போகிற? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. அதை நோக்கித்தான் நம்ம பயணம். வந்ததே ஞானம் பெற வந்திருக்கிறோம், மறந்துடாதீங்க. நாம் வேற நோக்கத்துக்கெல்லாம் வரல, எப்பாடுபட்டாவது ஞானத்தை பெறணும். வந்த வேலை அது.
அதை விட்டு போட்டு சொந்த வேலையை நினச்சிக்கிட்டு கண்ட வேலையை பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதெல்லாம் ஒரு இது சொல்லுங்க, இடை இடை பயன் தருகிற வேலைகள் இதெல்லாம் வேண்டியதான். அது உலகத்தின் பார்வைக்கு நாம் ஒரு தொழில் செய்யணும், ஒரு வேலைக்கு போகணும், இதெல்லாம் தேவைதான். எது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு சும்மா உட்காந்துருக்கிறோமே அப்படி இருக்கக்கூடாது, ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்குமே. ஆனால் அறிவு எப்படி இருக்கணும்? ஞான தேடலையே இருக்கணும். இதுதான் நம்முடைய சமய அறிஞர் பெருமக்கள் நமக்கு அறுதியிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை சொன்ன அதை விளங்கிக்கிறதுக்கு தவம் இருக்கணும். இல்லைன்னா கேட்கறதுக்கு தவம் இருக்குது, அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. கேட்கிற எல்லாருக்கும் நிற்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காதுல்ல. கேட்குற அளவுக்கு மகிழ்ச்சின்னு நினச்சிக்கலாமே ஒழிய நிற்கிறதுக்கு எந்த இடத்திலும் ஞானம் பெறாமல் ஒரு உயிருக்கு வீடு பேறு கிடையாது. அதைத்தான் சொல்லியிருக்கிறார்.